ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானன் செய்யும் அணி நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன், அதாவது வார ராசி பலன்கள் ஜூலை ஆறு முதல் ஜூலை பன்னிரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை பத்தாம் தேதி உங்களுக்கு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மிதுனத்தில் நான்காம் இடத்தில் இருக்கிறார். ராசியில் சனி பகவான் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ் நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புத பகவான் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. எட்டாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? சூப்பராகவே இருக்குங்க. என்னங்க ராசியில் சனி பகவான் இருக்கார், ஏழரை சனி போயிட்டுருக்கு, நீங்கள் அதுவும் ஜென்ம சனியாக இருக்குது, இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது சனி பகவான் அவருடைய பலனை அவர் செய்வார். ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அப்போது பத்தொன்பது வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளைகளுக்கு ஏழரை சனி முதல் ரவுண்டு போகும். இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் நாட்டம் இருக்காது, சரியாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, படிக்கிற தவிர படிக்கிறத தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு போகும், சீர்படுத்திட்டு போகும்.
இப்போது இதுக்கு சனி பகவானுக்கு பிரீத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கக்கூடிய கோயிலாக தேர்ந்தெடுத்து, மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போதுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. குருவும் சூரியனும் நாலாம் இடத்துல சஞ்ச சஞ்சாரம் செய்கிறார்கள். நாலில் குரு அப்படின்னு சொன்னாலே மாத்திருஸ்தானம். படிக்கிற பிள்ளைங்க, அதுவும் புதன் வீட்டில் குருன்னு சொன்னாலே படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை. அவங்கள என்ன கோர்ஸில் சேர்த்து படிக்க வைக்கிறீங்களோ அந்த கோர்ஸில் அவங்க சேர்ந்து ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொன்னால், குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போ தொழில் வந்து அற்புதமாக செல்லும். தொழில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். நீங்கள் ஏனோ தானோன்னு வேண்டா வெறுப்பாக தொழில் பண்ணால் கூட இந்த காலகட்டம் தொழில் ரொம்ப உன்னத நிலையை அடையும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். அதுதான் நீங்கள் கடையோரம், அதாவது நடைபாதையில் கூட கடை போட்டு வியாபாரம் பண்ணலாம். இல்லை வண்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு சைக்கிள்லேயோ இல்லை ஃபோர் வீலர்லையோ எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கேஷுவலாக ஒரு ஒரு வில்லிங் அன்வில்லிங்காக இருந்து பிஸ்னஸ் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக வியாபாரம் ஆகும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதுதான், இதுதான் நேரம், இதுதான் தருணம். அப்போது வியாபாரம் நல்லா போகுதுன்னா அப்போ சொந்தமாக கடை கண்ணி வச்சு நடத்துகிறவங்க அதை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இதுதான் கடன் எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும். அது தனியார் துறையாகட்டும் இல்லை அரசு துறையாகட்டும், வங்கிகள் மூலம் கடன் உதவி பெற்று தொழிலை நீங்கள் விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும். அப்போ தொழிலில் வந்து தொ அதாவது தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தை வந்து கு குரு பார்க்குறார் அப்படின்னா தொழில் விருத்தி அடையக்கூடிய நிலை தான். அப்போ தொழிலை பற்றி பேசுகிறீங்க, உத்தியோகத்தை பற்றி பேச மாட்டீங்களே அப்படின்னா, உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் அரசு துறையில் இருக்கிறவங்களாகட்டும் தனியார் துறையாகட்டும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பளம், அதாவது டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் என்ன சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ படித்து புடிய முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகலாமா, தொழில் பண்ணலாமா, அப்படின்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருப்பீங்க. ஜோசியரை அணுகி உங்கள் ஜாதகத்தைப்படி தொழில் பார்த்தா சிறப்பாக இல்லை உத்தியோகம் பார்க்கறது சிறப்பான்னு பார்த்து அதுபடி நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக தொழில் பண்ணால் தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகம்னா உத்தியோகத்துலேயும் படிப்படியாக முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ராகு பன்னெண்டில் இருக்கார், அதுவும் குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் நம்பி வெளிநாடு போகலாம். வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம். இல்லைங்க சொந்த தொழிலுக்கு போனாலும் சரி, இல்லை உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை இப்போ அதாவது நீங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம். இந்த ராகு பன்னெண்டில் இருக்கிறது அப்படின்னா உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி, ச மற்றபடி உங்களுக்கு எல்லா நேரமும் இந்த எல்லா காலங்களும் எந்த தொழில் எடுத்து நடத்தினாலும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மற்றபடி சனி பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வராது, காலதாமதம் ஆகும். சனி பார்த்தா லேட்டு தானே, த காலதாமதம் தானே. அப்போ ஏழாம் இடத்தை பார்க்குதுன்னு சொன்னால் திருமணம் தடைபடும். ஏதோ இப்போ சட்டுப்பட்டு முடிகிற மாதிரி இருக்கும். பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு ரெடி ஆக போகிறாங்க, நிச்சயதார்த்தம் பண்ண போகிறாங்க, ம் நின்று போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகள் கூட இப்போ வந்து அதிருப்தியாக இருப்பாங்க. கூட்டு தொழில் சிறந்து விளங்காது. சமூகத்தில் அவப்பெயர் கூட ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஃப்ளாட்டு கட்ட, தொழில் அமைத்து கொள்ள அல்லது பிள்ளைகளை கல்வி கற்க ஏற்பாடு செய்ய எல்லாம் சிறப்பான நேரமாக, அருமையான நேரம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லணும். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணிங்கன்னா கைக்கு வரும், வரா கடன்கள் வசூலாகும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். சுக்கிரன் ஆட்சி வருகிறார், புதன் ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், மியூசிக் மியூசிக் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். வெளிநாடு போவீங்க, வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு போகலாம். இல்லது ஒரு சிலர் வந்து ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஒரு தருணம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.